Chennai கொளத்தூரை அடுத்துள்ள விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரத்னகுமார். இவருக்கு கீர்த்தி சபரீஸ்கர் என்ற பத்து வயது மகன் உண்டு. வாய் பேச முடியாத சிறப்பு குழந்தையான சபரீஸ்கர் அதற்காக சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மருத்துவர் ஆலோசனையின்படி சபரீஸ்கருக்கு நீச்சல் பயிற்சி அளிக்கப்பட்டு வந்தது. பெரியார் நகரில் உள்ள தனியார் நீச்சல் குளத்தில் அந்த சிறுவன் நீச்சல் பயிற்சி பெற்று வந்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலையும் சிறுவன் தனது பெற்றோருடன் பயிற்சிக்கு சென்றுள்ளார். சபரீஸ்கர் நீச்சல் பயிற்சி மேற்கொள்ள அதை அருகே இருந்த அவரது தாய் ராணி கரையில் இருந்து கொண்டு பார்த்துள்ளார். அப்போது ஒரு கட்டத்தில் எதிர்பாராத விதமாக அந்த சிறுவன் நீரில் தத்தளித்துள்ளார். இதை கண்ட தாய் ராணி அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் உடனடியாக பயிற்சியாளரிடம் தெரிவித்துள்ளார். அப்போது நீங்க அமைதியாக இருங்க, இது போன்ற கஷ்டங்களை தாண்டினால்தான் நீச்சல் பழக முடியும் என்றும் சபரீஸ்கர் தானாக நீச்சல் பழகி மேலே வருவார் பாருங்க என்றும் பதிலளித்துள்ளார். ஆனால் சிறுவன் தண்ணீரில் மூழ்கி இறந்து விட்டான். இதையடுத்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் நீச்சல் பயிற்சி மையத்தின் உரிமையாளர் காட்வின் மற்றும் பயிற்சியாளர் அபிலாஷ் ஆகிய இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.